Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடு. இந்த வழிபாடு பண்ணும்பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம செய்யக்கூடிய ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா முதல்ல நமக்கு நினைவுக்கு வர்றது கணபதி ஹோமம். வீட்டில் வந்து நம்ம கணபதி ஹோமம் பண்ணுறது சிறப்பு. அதே மாதிரி சுதர்சன ஹோமம் அப்படின்றது செல்வ சிறப்பான வாழ்க்கையை நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்கதாக இருக்கு. இந்த சுதர்சன ஹோமத்துக்கும் இந்த சக்கரத்தாழ்வாரும் ரெண்டுமே வந்து சமம், ரெண்டுமே ஒன்று தான். அந்த வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம முழுக்க இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். திருமாலுடைய ஆயுதமாக இருக்கக்கூடிய சக்கரமானது சுதர்சன சக்கரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுதர்சன சக்கரத்தை நம்ம வழிபட்டா சகல விதமான தோஷங்கள் விலகும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த சுதர்சன சக்கரத்தை நம்ம சாலிகிராம கல்லோட பதிச்சு வந்து பயன்படுத்தும் பொழுது அதீத சக்தி கிடைக்கும். திருமாலினுடைய சக்கராயுதத்துக்கு இணையான சக்திகள் இதற்கு உண்டுன்றதால நமக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இதனாலதான் இந்த சக்கரத்தாழ்வார வழிபடுறவங்களுக்கு எதிரிகளுடைய பயமே இருக்காது, தொழில்கள் சிறப்பா இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. இந்த சக்கரத்தாழ்வாரை நம்ம வணங்கும் பொழுது, குறிப்பா இந்த சக்கரத்தாழ்வார் அப்படின்னு பார்க்கும்பொழுது முன்பக்கமாக வந்து சக்கரத்தாழ்வாரும் பின்புறமாக யோக நரசிம்மரையும் வந்து வணங்குறது, ரெண்டுமே ஒன்னா சேர்ந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறது தான் வந்து இந்த சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடு. அதனால இந்த சக்கரத்தாழ்வாரை வழிபடும் பொழுது யோக நரசிம்மரை வணங்கின பலனும் நமக்கு கிடைக்கும். வல இந்த சக்கரத்தாழ்வாரையும் யோக நரசிம்மரையும் ஒன்று சேர நம்ம வலம் வந்து வந்து வணங்கினா நான்கு வேதங்களையும் பஞ்சபூதங்களையும் அடுத்தது அஷ்டலக்ஷ்மிகளையும் எட்டு திசைகளையும் வணங்கின பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. பதினாறு வகையான செல்வங்களை வந்து நமக்கு கொடுப்பாரு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த சக்கரத்தாழ்வாரை குறிப்பா எந்த தினத்துல நம்ம வழிபடணும் அப்படின்னு பார்த்தா வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளை துளசி மற்றும் தாமரை சாத்தி வழிபடுவது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். பொதுவாக ஒரு தோஷம், ஒரு ஜாதகத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா சொல்லக்கூடிய முதற் பரிகாரமா விளங்கக்கூடியது சக்கரத்தாழ்வார் வழிபாடு அப்படின்றது குறிப்பிடத்தக்கதாகவும் இருக்கு. சக்கரத்தாழ்வார் வழிபாடை பத்தி பார்ப்போம். இப்ப மகாவிஷ்ணுவுடைய அடையாளமாக சொல்லப்படக்கூடியது அவருடைய கையில இருக்கக்கூடிய சங்கும் சக்கரம் அப்படின்றது இருக்கு. இந்த சக்கரம் தீமைகளை அழித்து நல்லவைகளை காக்கக்கூடியதாகவும் இருக்கு. இந்த சுதர்சன சக்கரம் மகாவிஷ்ணுவுடைய அம்சமாகவும் கருதப்படுது. மகாவிஷ்ணுவுடைய ஆயுதமாக இருக்கக்கூடிய இந்த சக்கரம் ஆழ்வார்கள்ல ஒருவராகவும் போற்றப்பட்டு இதற்கு சக்கரத்தாழ்வார் அப்படின்ற உயர்வாக வந்து நம்ம பூஜிக்கிறோம். இந்த சக்கரத்தாழ்வார் சில இடங்கள்ல பதினாறு கரங்களை கொண்டதாகவும் ஒரு சில இடங்கள்ல முப்பத்தி ரெண்டு கரங்களை கொண்டதாகவும் காட்சி தராரு நமக்கு.
இந்த சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடை பண்ணும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். சக்கரத்தாழ்வாரை நம்ம வணங்கும் பொழுது சங்கடங்கள் அனைத்தும் போகும் அப்படின்றதும் மங்காத செல்வத்தை தரக்கூடியவர் அப்படின்றதும் இருக்கு. இவரை வணங்கும் பொழுது நமக்கு பயம், தோஷங்கள், துன்பங்கள் அனைத்தும் அழியும், செல்வங்கள் பெருகும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த சுதர்சன இந்த சக்கரத்தாழ்வாரை நினைச்சு சுதர்சன மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது அது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். ஆபத்து காலத்துல நமக்கு உதவு கொடுக்கக்கூடிய மந்திரமாகவும் திகழும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு திடீர்னு ஒரு பிரச்சனை வருது, ஒரு மனக்குழப்பம் இருக்கு, பயம் இருக்கு அப்படின்னும் பொழுது மனசுக்கு நமக்கு தைரியம் வேண்டும் அப்படின்னும் பொழுது இந்த வந்து சுதர்சன மந்திரத்தை நம்ம வந்து ஜபிக்கும் பொழுது உடனடியா நமக்கு அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அந்த சுதர்சன மந்திரத்தை நான் இறுதியா கொடுக்குறேன். அடுத்தது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த சுதர்சனருடைய கையில இருக்கக்கூடிய பதினாறு வகையான ஆயுதங்களை பத்தி பார்ப்போம். பெருமாள் கோவில இந்த சக்கரத்தாழ்வாருக்கு தனி சந்நிதி அமைக்கப்பட்டிருக்கிறது நமக்கு தெரியும். இப்ப சக்கரத்தாழ்வார் தனது பதினாறு கரங்களிலும் பதினாறு விதமான ஆயுதங்களை கொண்டிருக்கிறதுன்றது மரபு இருக்கு. வலது புறம் உள்ள கையில என்னென்ன வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா சக்கரம், மால், குந்தம், தண்டம், அங்குசம், சதாமுகக்கனி, அடுத்தது மஸ்கிரீசம், வேல், இது எல்லாமே வச்சிருக்காரு. அதே போல இடது கையில பாஞ்சசன்னியம், சாரங்கம், பாசம், கலப்பை, வஜ்ராயுதம், கதை, உலக்கை, திரிசூலம் இது எல்லாமே வச்சிருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், திரிசூலம் வச்சிருக்கிறவர் யாரு? சிவபெருமான். வேல் வச்சிருக்கிறவர் முருகப்பெருமான். இவங்க எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களையும் இந்த சக்கரத்தாழ்வார் வச்சிருக்கிறது சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்றது. இப்ப பெருமாளுடைய கையில இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் சக்கரத்துடைய பெருமைகளை பார்க்கும் பொழுது இது வந்து பெருமாளுக்கு இணையாக கருதப்படக்கூடியதை சுதர்சன ஹோமமும் இந்த சுதர்சன மந்திரத்தையும் கருதுறாங்க. இந்த தான் இந்த சுதர்சன மந்திரத்தை உச்சரிக்கிற இடத்துல தீமைகள், எதிரிகள் எதுவுமே இருக்காது அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இப்போ இந்த சக்கரத்தாழ்வாருடைய மந்திரத்தை ப ஜபிக்கிறதுன்றது மிக பலன்களை கொடுக்கும், அதீத பலன்களை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு இந்த சுதர்சன மந்திரத்துக்கு. அதனால இந்த மந்திரத்தை நம்ம வந்து தொடங்கும் பொழுது பிரம்ம முகூர்த்தத்துல தொடங்குறதுன்றது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்ப இந்த சுதர்சன காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். ஓம் சுதர்சனாய வித்மஹே ஜுவாலா சக்கர தீமஹி தன்னோ சக்கர பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை ஜபிக்கிறது. அதோட நான் வந்து பெரும்பாலும் வந்து இந்த மந்திரத்தை சொல்றதோட சேர்த்து சக்கரத்தாழ்வாருக்கு இன்னொரு மந்திரம் இருக்கு. ஓம் சுதர்சனாய வித்மஹே மகா ஜுவாலாய தீமஹி தன்னோ சக்கர பிரச்சோதயாத். இந்த ரெண்டு மந்திரத்தையும் நான் ஒரு சேர ஜபிக்கிறதுன்றது நான் என்னுடைய வழக்கமாக வச்சுருக்கேன். இந்த ரெண்டு மந்திரத்தையும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதையும் நீங்கள் வந்து நீங்கள் இப்போ வந்து ஜபிக்கலாம். இதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.